சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்றால் என்ன? சிவன் நம்முடைய சிந்தையில் வந்து நிற்கின்றான். சிந்தை என்பது என்ன தெரியுமா? அது சக்தியினுடைய பீடம். சிந்தைக்குள்ளே சிவன் வந்து நிற்க வேண்டும், சிந்தை செயல்பட வேண்டும். அதன் பிறகுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது. அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாழ் வணங்க முடியும். இது பிரபலமாக நிறைய பேர் சொல்ல சொல்ல நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இறைவனை நாம நாட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தால் அவனுடைய அருள் நமக்கு தானாகவே வந்து சித்திக்கும். அப்படி அவனை வணங்குவதற்கும் வாய்ப்பு வேண்டும் என்று அவனிடமே கேட்டு பெறுவதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குவது என்பதற்கு பொருளாக மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மணிவாசக பெருந்தகை அருளியிருக்கும் சிவபுராணம் திருவாசகத்தினுடைய தோரணவாயில் நூல், அற்புதமான பாராயணத்திற்கான நூலாகிய சிவபுராணத்தை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த பகுதியிலே. இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பகுதி சிவபுராணத்தினுடைய மிக மிக முக்கியமான மைய பகுதி என்றே சொல்லலாம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்றால் என்ன? சிவன் நம்முடைய சிந்தையில் வந்து நிற்கின்றான். சிந்தை என்பது என்ன தெரியுமா? அது சக்தியினுடைய பீடம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆதார சக்கரங்களிலே சிந்தை என்கின்ற இந்த சக்கரம் இருக்கிறதே, அது ஆக்ஞை என்று சொல்லுவார்கள். இந்த ஆக்ஞை நமக்கான ஒரு தூண்டுதலை தருகிறது. அதன் பிறகுதான் இந்த உலகத்தினுடைய இயக்கம், அதற்கு பிறகு மனிதர்களுடைய இயக்கம் என்று ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் அதன் பின்னால் நாம் காண முடிகின்றது. சக்தி என்று சொன்னால் ஆற்றல். ஆற்றல் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. இந்த உலகம் சிவம் என்னும் பருப்பொருளால் ஆனது. இந்த பருப்பொருள் அப்படியே இருந்தால் எந்த இயக்கமும் நடைபெறவே நடைபெறாது. இந்த பருப்பொருள் ஏதாவது ஒரு இயக்கத்திற்குள்ளே வருவதற்கு அதற்குள் ஒரு ஆற்றல் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு அணு, அந்த அணுக்கருவை பற்றிய படிப்பு இன்றைக்கு இயற்பியலிலே நாம நிறைய படிக்கின்றோம். அணுக்கள் அதற்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வேகத்திற்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கின்றன, அணுக்களுடைய மூலக்கூறுகள் என்று இயற்பியலிலே நாம் இப்பொழுதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா?
அந்த இயக்கம் எப்படி நடக்கிறது? அணு இயங்குவதால் எல்லாம் இயங்குகிறது, ஒவ்வொரு பொருளும் அசைகிறது, ஒன்றுக்கொன்று வேக வேறுபாடு நடக்கிறது. இப்படியெல்லாம் நாம் பின்னால் தொடர்ந்து நிறைய படித்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆதியிலே அந்த அணுக்கருவிக்குள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எப்படி இயங்குகின்றன என்று கேட்டால் அந்த ஆற்றலுக்கு பெயர்தான் சக்தி என்பது. சிவமும் சக்தியும் இரண்டர கலந்தால்தான் இந்த உலக இயக்கம் நடைபெறும். அப்படி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்று சொல்லுகிறாள். சிந்தைக்குள்ளே சிவன் வந்து நிற்க வேண்டும், சிந்தை செயல்பட வேண்டும். அதன் பிறகுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது. அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாழ் வணங்க முடியும். இது பிரபலமாக நிறைய பேர் சொல்ல சொல்ல நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அவன் அருள் என்பது என்ன? அவனுடைய அருளை தேடுவதற்கும் பெறுவதற்கும் கேட்பதற்கும் தானே நாம திருக்கோயிலுக்கு போறோம். இறைவன் எங்க இருக்கிறான் என்று தேடிக்கொண்டு அலைகிறோம். அப்படி தேடிக்கொண்டு செல்வதற்கே அவன் அருள் வேண்டும் என்று சொன்னால் இது என்ன ஒரு வினோதமான கதையாக இருக்கே என்று நமக்கெல்லாம் தோன்றலாம். உண்மைதான். அவன் அருள் இருந்தால்தான் அவனுடைய அருளை தேடுவதற்கான அந்த புத்தி செயல்பாடே நமக்கு நடைபெறும். வாழ்க்கையில பல பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப காலம் கண்மூடித்தனமா இருந்துட்டேன், ரொம்ப காலமா இதை பத்தின விழிப்புணர்வே இல்லாம இருந்துட்டேன், இது இப்படி ஆகும்னு தெரியாம நான் நிறைய தவறுகள் செஞ்சுட்டேன் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க இல்லையா, புலம்புவார்கள் அல்லவா? அப்போ அந்த புத்தி மழுங்கி போய் புத்தி மறைந்து போய் இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது எல்லாருக்குமே உண்டு. அந்த புத்தி எப்பொழுது கூர்மைப்படுகிறதோ அல்லது பிரகாசப்படுகிறதோ அப்பொழுது தீயவற்றிலே இருந்து மனிதர்கள் நல்லவற்றுக்கு வருகிறார்கள். அந்த புத்தி மாற்றம் எப்படி நடைபெறுகிறது என்றால் அது சக்தியினுடைய அருளால் நடைபெறுகிறது என்பது மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாகும். சிவன் அருள் வேண்டும் என்றாலும் சக்தியினுடைய தயை நிச்சயம் வேண்டும். அம்பிகையை சரண் புகுந்தால்தான் சிவனிடமே நாம் அதிக வரத்தை பெற முடியும். அப்படி சக்தியினுடைய பீடமாக இருக்கும் நம்முடைய சிந்தை இருக்கிறதே, இந்த சிந்தை குளிரவும் இனிமையாக இருக்கவும் நல்லனவற்றை யோசிக்கவும் சக்தியினுடைய அருளால் சிவனை நாம் நாட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்க முடியும். எப்பொழுது நமக்கு புத்தி மாற்றம் நடைபெற்று நல்லவற்றை நோக்கி நம்முடைய வாழ்க்கை திரும்புகிறதோ அப்பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு கைகூடி வருகிறது என்பது பொருளாகும். இதை இப்படி வேறு மாதிரியாகவும் சொல்லலாம். எப்பொழுதுமே உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கான தசா புத்தி மாற்றங்கள் முன்பும் பின்பும் வந்து கொண்டேதான் இருக்கும். அவை எப்படி வேண்டுமானாலும் மாறி போகட்டும். ஆனால் எப்பொழுதும் இறைவனை நாம் நாடி தினம்தோறும் வழிபாடு செய்வதும் அவன் மீது மாறாத நம்பிக்கை கொள்வதையும் எப்பொழுதும் கை கொண்டால் எத்தனை தசாபுத்தி மாற்றங்கள் வந்தாலும் அவை எதுவும் நம்மை பாதிக்காது. இது மாணிக்க வாசகர் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாகும். அதனால் நாள்தோறும் இறைவனை வணங்குவதும் எப்போதும் அவன் மீது நம்பிக்கையோடு இருப்பதும் மிக மிக அவசியமாகும். கஷ்டகாலம் வரும் பொழுது இறைவனை சென்று நாடுவதும் அல்லது பிரார்த்தனைகள் வைப்பதோ அல்லது மகிழ்ச்சி வந்த பிறகு இறைவனை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருப்பதோ என்பது மிக மிக தவறு. எப்போதும் அவனுடைய இணையடி நிழல்களை நாம் பிடித்து கொண்டிருந்தால், அந்த நம்பிக்கையோடு பயணப்பட்டால் அவன் அருள் எப்பொழுதும் நமக்கு துணையாக இருக்கும். அவனை வணங்குவதற்கும் அது துணையாகவே அமையும் என்கிறார். அப்படி சிவன் அருளாலே அவன் அருளாலே அவன் தாள் வணங்க. திருக்கோயில்களுக்கு போகிறோம், ஒரு பெரிய கஷேத்திரத்திற்கு போகிறோம், அங்கே போய் நாம நினைத்தபடி நம்முடைய நேர்த்திக்கடன் பிரார்த்தனைகள் இதையெல்லாம் செலுத்தி விட்டு வர வேண்டும் என்று குடும்பத்துல உள்ள எல்லாரையும் அழைத்து கொண்டு போகிறோம். போய் தரிசனம் எல்லாம் முடிச்சு வந்த பிறகு அப்படியே மனம் மகிழ்ந்து சொல்லுவோம் இல்லையா, அப்பா நினைச்ச மாதிரியே போனோம், நினைச்ச மாதிரியே தரிசனம் கிடைச்சது, நல்ல விதமா பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றிட்டு திரும்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவார்கள் அல்லவா. அந்த மன நிறைவு எப்போ வரும்னா இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இருந்தால்தான் வரும். இன்னும் கூட இதை வேறு விதமாக சிந்திக்கலாம். எப்படி என்றால், வாழ்க்கையில சிலருக்கு சில வேலைகள் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஒரு துறையில வேலை செய்யணும்னு நினைக்கிறவருக்கு அதே துறையிலேயே பணி அமையும் அல்லது தொழில் அமையும்னு சொல்ல முடியாது. அவருக்கு வேற ஒரு துறையில கூட அமையலாம். ஆனால் நினைத்தது போலவே எந்த துறையில நமக்கு மன திருப்தி ஏற்படுகிறதோ அதே துறையிலேயே நமக்கு பணியோ தொழிலோ அமைவது என்பது ஒரு கொடுப்பினைன்னு தானே சொல்ல முடியும். அதுபோல இறைவனை நாம நாட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தால் அவனுடைய அருள் நமக்கு தானாகவே வந்து சித்திக்கும். அப்படி அவனை வணங்குவதற்கும் வாய்ப்பு வேண்டும் என்று அவனிடமே கேட்டு பெறுவதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குவது என்பதற்கு பொருளாக மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார். இது போல இன்னும் பல பல செய்திகளை நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே.